கொங்கு மண்டலத்தின் பரப்பில் அருள்பாலிக்கும் கருணை நிறைந்த அன்னை கொண்டத்துக்காளியம்மன் திருக்கோயில் கோபிசெட்டிபாளையம் அருகே அமைந்துள்ள ஒரு மகத்தான திருத்தலம். அதன் புகழும் பெருமையும் பல காலங்கள் கடந்து இந்த நாள் வரை கொண்டாடப்படுகின்றன. இத்திருக்கோயில் பாரிவள்ளல் ஆண்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் அருகில் அமைந்துள்ளதால் பாரியூர் எனப் பெயர் பெற்றது. இவ்வூருக்கு பராபுரி என்ற பெயர் அக்காலத்தில் வழங்கியதாக வரலாற்று நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பராபுரி என்ற சொல்லில் பரா என்பதற்கு போற்றுதல், வழிபடுதல் என்பதும் புரி என்ற சொல்லுக்கு கோட்டை, மதில், ஊர் என்னும் பொருள்கள் உள்ளன. இவ்விரண்டையும் இணைத்து நோக்கின் வழிபடுவதற்கு உரிய கோயில் அல்லது போற்றுதற்கு உரிய ஊர் என பொருள் அமையும். காலங்கள் எப்போதும் சொல்லும் கதைகள் உள்ளன. அதுபோல பாரியூர் திருக்கோயிலின் வரலாறு ஒரு ஜீவனோடும் அதிசயமோடும் பின்னப்பட்டிருக்கிறது. கொங்கு நாட்டில் வாழ்ந்த கொடையாளர் பெருமைக்கு சான்றாக திகழ்ந்தவர் பாரியூரில் வாழ்ந்த கோபிசெட்டிபிள்ளான் ஆவார். இவ்வள்ளல் தம்மை நாடி வரும் இரவலர்க்கு எப்பொழுதும் இல்லை என்று சொல்லாது வாரி வழங்கி சிறந்தவர். இவ்வாறு வழங்கி வழங்கி ஏழையானார். பொருளை வழங்கும் நிலை இன்மையால் வருந்தி தன்னுயிரை மாய்த்து கொள்ள எண்ணி அன்னையை வழிபட்ட வண்ணம் புலியை எதிர்நோக்கி புதருக்குள் பாய்ந்தார். ஆனால் அங்கு அந்த புதருக்குள் அவருக்கு ஓர் அதிசயம் காத்திருந்தது. திருடர்கள் தங்களால் கொள்ளையடிக்கப்பட்ட பொற்குவியலை அங்கு பங்கிட்டுக் கொண்டிருந்தனர். திடீரென அங்கே கோபிசெட்டிபிள்ளான் பாய்ந்ததால் அவரைக் கண்டு திருடர்கள் புலி அல்லது வேறு பெரிய உயிரினம் என்று தவறாக எண்ணி பயத்துடன் தப்பிச் சென்றனர். பதட்டத்தில் அவர்கள் கையிலிருந்த பொற்குவியலை அந்த இடத்திலேயே விட்டுச் சென்றனர். தன் வள்ளல் தன்மை காக்கப்பட வேண்டும் என எண்ணிய அன்னையின் அருளே இப்பொற்குவியல் எனக் கருதி வியந்து போற்றி அப்பொற்குவியலை புலவர்க்கும் மற்றும் எல்லோருக்கும் ஈந்து உவந்தார் கோபிச்செட்டிபிள்ளான். இந்த நிகழ்வு பாரியூர் அம்மனின் பெருமை பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் ஆற்றுப்படை என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் கடைசி வியாழக்கிழமை அன்று கோயிலில் நடைபெறும் குண்டம் விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நிரம்பிய அந்த விழாவில் பக்தியோடு குண்டத்திற்குள் இறங்கி அம்மனின் அருளை பெறுவது ஒன்றே அம்மனின் அருள் மற்றும் சக்தியை யாவரும் உணர சான்று. வாக்கு கேட்குமிடம் என அழைக்கப்படும் இத்தலத்தில் பக்தர்கள் தங்கள் இல்ல சுபகாரியங்கள், தொழில் நல்வாழ்வு போன்றவற்றை அம்மனிடம் விண்ணப்பித்து திருப்பலிகள் செலுத்தி மனதளவில் அமைதியையும் அருளையும் பெறுகின்றனர்.
பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் திருக்கோயில் வெறும் பக்தியிடம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் உறுதிப்பீடம். எப்போதும் அன்னை இங்கு வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் தந்து வருகிறாள்.
எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பார்த்ததற்கு நன்றி.